அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் பதினைந்து. ஏய், காலையில் அஞ்சு மணி ஆகுது, இன்னும் பொம்பளை பிள்ளைக்கு என்ன தூக்கம் வேண்டி கிடக்கு? இப்படி இழுத்து போத்திட்டு படுத்திருக்கத்தான் நீ படிச்ச பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்தாங்களா? நல்ல வளர்ப்புடி அம்மா. இந்த லட்சணத்தில் உன்னை பெரிய படிப்பு படிக்க வைத்தால் வந்து பாரு என்று எல்லோருக்கும் தண்ணி காட்டிட மாட்டாய் என்று காலை அர்ச்சனையை பரமு அம்மாள் தொடங்கிய உடனேயே ரேவதி எழுந்து படுக்கை விரிப்பை மடித்து வைத்தாள். ஊருக்கு வந்ததிலிருந்து காலையில் அர்ச்சனை வாங்குவது வழக்கம்தான் என்பதால் ரேவதிக்கு திட்டு வாங்கியது ஒன்றும் பெரிய பிரச்சனையாகவே இருக்கவில்லை. ஆனால் அர்ச்சனை முடியும் வரை அந்த இடத்திலேயே இருந்து கேட்க வேண்டுமா அல்லது சென்று வேலைகளை தொடரலாமா என்பதுதான் இப்பொழுது பிரச்சனை. முதல் நாள்தான் அவர்கள் திட்டும் பொழுது நகர்ந்து சென்றதற்கு திட்டு கிடைத்தது. இப்பொழுது இங்கேயே நின்று அர்ச்சனை முடிந்த பின் தான் செல்ல வேண்டும் என்றால் அது நடக்கக்கூடிய காரியமும் இல்லை என்று தலையை குனிந்து நின்றபடியே யோசனை செய்தாள் ரேவதி. என்னடி மசமசன்னு நிக்கிற, மகாராணி சிலையாய் நின்றால் வேலையெல்லாம் நடந்துடும் என்ற நினைப்பா? காலங்காத்தால தொண்டை தண்ணி வத்தி போகுது. இந்த வயசுக்கு நான் விடியற் காலையில் எழுந்திருக்கிறேன், உனக்கெல்லாம் கல்லை தின்னாலும் செரிக்கிற வயசு. ஆனால் இத்தனை சோம்பலா நின்னுட்டு இருக்க. நாளைக்கு பரமேஸ்வரி பேத்தி என்றுதான் மாமியார் வீட்டில் பேசுவாங்க என்று பரமு அம்மாவின் ஸ்பெஷல் அர்ச்சனை தொடங்கும் பொழுதே அம்மா தனலட்சுமியின் அழைப்பு ரேவதியின் வயிற்றில் பாலை வார்த்தது. ரேவதி, நான் முற்றத்தை தெளிச்சு வைக்கிறேன், வந்து கோலம் போடு என்று குரலை உயர்த்தி வாசலில் இருந்து அழைப்பு விடுத்தார். அம்மாவிற்கு நன்றி சொல்லியபடியே காலை கடன்களை துரிதமாக முடித்துவிட்டு வாசலுக்கு ஓடினாள் ரேவதி. கோலம் போட இரண்டு நிமிடங்கள் அதிகமானால் என்று நினைக்க கூட ரேவதிக்கு பயமாக இருந்தது என்பதால் வேகமாக கோலம் போடுவதை முடித்துவிட்டு சமையலறைக்கு சென்றாள் ரேவதி. சுற்றிலும் பார்த்தபடியே, அம்மா காலையில் எழுப்பி விடுங்க என்று சொல்லிட்டு தான் படுத்தேன், ஏமா இப்படி தினமும் ஏச்சு வாங்க வைக்கிறீங்க என்று தாழ்ந்த குரலில் பேசினாள் ரேவதி. காலையில் உன்னை எழுப்ப போகும்போது பாட்டிதான் அவர்களே எழுப்பி விடுவதாக சொன்னார்கள். நான் என்ன செய்ய முடியும்? முகம் வாடி போயிருக்கே ரேவதி, ரொம்ப ஏச்சு விழுந்ததா என்று கண்ணில் நீர் கோர்க்க மகளை பார்த்து வினவவும் பாவனையை சட்டென்று மாற்றிக்கொண்டாள் ரேவதி. அதெல்லாம் இல்லம்மா, என்னோட நல்லதுக்கு தானே சொன்னார்கள் பாட்டி. அதை விடுங்க, பின்னாடி ரெண்டாவது கறவைக்கு ஆளுங்க வந்துட்டாங்களா? அப்பாவிற்கு நீங்க காஃபி போட்டு கொடுப்பதற்கு முன் நான் குளிச்சுட்டு வர்றேன் சரியா என்று பேச்சை திசை திருப்பினாள் ரேவதி.
ரேவதியை மனதில் மெச்சியபடியே, கறவைக்கு வந்தால் பாட்டி பார்த்துப்பாங்க, நீ போய் குளிக்க போ என்று வரவழைத்த புன்னகையுடன் சொல்லும் பொழுது பரமு அம்மா அடுப்படிக்கு வந்திருந்தார். ஆமாம் ஆமாம், எனக்கு இளமை திரும்புது, நான் எல்லா வேலையும் பாக்குறேன், உன் மகளுக்கு மேனி நோகாமல் இருக்கிற வேலையா பார்த்து குடுதனோ என்று குத்தலாக மொழிந்தார் பரமு. உங்களுக்கு இப்பொழுது என்னதான் வேண்டும் என்பது போல் ரேவதி முறைத்து பார்க்கவும், இப்படி முறைச்சு பார்த்தால் கண்ணு மொழியை நோண்டி காக்காக்கு போட்டுடுவேன் என்று மிரட்டிவிட்டு கொல்லைப்புறம் சென்றார் பரமு பாட்டி. ரேவதிக்கு அவரது வசை இந்த முறை கோபத்தை ஏற்படுத்தவில்லை, மாறாக சிரிப்பை தான் வரவழைத்தது. மாமியாரின் தலை மறைந்ததும் சிரித்து கொண்டிருந்த மகளிடம், என்னடி அவங்க காக்கா கோழி என்று பேசுறாங்க, ஆனால் நீ கோட்டி மாதிரி சிரிக்கிற என்று புரியாமல் வினவினார் தனலட்சுமி. அம்மா உங்க பின்னாடி பாருங்க நிக்கிறாங்க என்று பயந்தபடியே ரேவதி சொல்லவும் இருண்ட முகத்துடன் திரும்பினார் தனலட்சுமி. அங்கே யாரும் இல்லாததை கண்டதும் மகளின் குறும்பில் சிரித்தபடி, அர்ச்சனை கம்மியா இருந்தால் இன்னும் கொஞ்சம் வாங்கி தரவா ரேவதி என்று கேட்டார் தனம். அம்மா தாயே என்று தலைக்கு மேல் கைகளை தூக்கி கும்பிட்டு விட்டு நகர்ந்தாள் ரேவதி. மகள் சென்றதும் அம்மாவிற்கு உண்மையில் தனது மகளை பற்றி பூரிப்பு எழுந்தது. தன்னை சுற்றி இருப்பவர்கள் தன்னால் கவலை எதுவும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவள். ஏதாவது குறை சொன்னால் மறுப்பு சொல்லாமல் திருத்திக் கொள்பவள். மாமியாரிடம் திட்டு வாங்கினாலும் அவர்களை பற்றி குறை சொல்வதோ அழுது ஆர்ப்பாட்டம் செய்வதோ கிடையாது. ரேவதி அழாமல் அழுத்தமாக இருப்பதை பார்த்து அதற்கும் அழுத்தக்காரி என்று பேச்சு வாங்குவாள்தான். ஆனால் உனது பேச்சு என்னை ஒன்றும் செய்யவில்லை என்ற பாவனையில் இருந்தால் திட்டுபவரும் எப்படிதான் உற்சாகமாக திட்ட முடியும்? இந்த குழந்தை என் வயிற்றில் பிறந்ததால் எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கிறாள் என்று சிந்தனை செய்தவரை ராஜனின் குரல் நடப்பிற்கு இழுத்தது. தனம் என்று அழைப்பு வந்ததும் சூடான காஃபியை கையில் எடுத்துக்கொண்டு இதோ வந்துட்டேங்க என்று சொல்லியபடியே சென்றார். மனைவியிடம் காலையிலேயே அம்மா எதற்காக சத்தம் போட்டார்கள், நீயாவது பொண்ணுகிட்ட சொல்லி வைக்க கூடாதா? அம்மாவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் அதுக்கு தக்கதா நடந்து திட்டு வாங்குறீங்க. ஆம்பளைக்கு வெளியில் இருக்கிற பிரச்சனை போதாது என்று வீட்டில் வேறையா? மனுஷன் வீட்டில் நிம்மதியா இருக்க முடியுதா? இன்னொரு தரம் இப்படி நடக்காமல் பார்த்துக்கோ தனம் என்று குறை சொல்லியபடியே காஃபி அருந்தி முடித்தார். அவர் சொல்வதை மண்டையை உருட்டி கேட்டபடி தனம் நின்றிருக்க குளித்து முடித்து வந்த ரேவதிக்கு இதை கேட்டதும் வருத்தமாக இருந்தது. காலையில் நான் செய்த கூத்திற்கு இப்பொழுது அம்மா திட்டு வாங்குறாங்களே என்று வருந்தியபடி நின்றாள். மீண்டும் இந்த தவறை செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உறுதியுடன் மற்ற வேலைகளை பார்க்க தொடங்கினாள் ரேவதி.
காலி டம்ளருடன் வந்த அம்மாவிடம் சூடான காஃபியை நீட்டியபடியே, நீங்க குடிங்கம்மா என்று அன்புடன் சொன்னாள் ரேவதி. அவளது அன்பு தோய்ந்த குரலில் சற்று முன் கணவன் சொன்ன வார்த்தைகளின் வீரியம் குறைந்துவிட, உனக்கு என்று கேட்டபடியே நீட்டினார். எனக்கு இதோ என்று டம்ளரை உயர்த்தி காட்டிவிட்டு, இன்னைக்கு என்ன வேலை இருக்கு என்று சொல்லுங்க என்று கேட்டாள் ரேவதி. பாட்டிக்கு கருப்பட்டி காஃபி இரண்டாவது முறைக்கு கலக்க வேண்டும் ரேவதி. காலையில் இட்லி, சேமியா உப்புமா, தேங்காய் சட்னி, சாம்பார் மற்றும் கேசரி என்று சமைக்க சொன்னார்கள். அதற்கான வேலையை பார்க்க வேண்டும். மதியத்திற்கு மேல் முறுக்கு செய்து வைக்க வேண்டும். அதற்கான மாவரைக்க காலையிலேயே ஊற வச்சுட்டேன். காலையில் சாப்பிட்டுட்டு அதைத்தான் முதலில் அரைக்கணும். இரவு உணவுக்கு ஆப்பம் தயார் செய்யணும். அதற்கு தேவையான மாவையும் அரைக்கணும். மாலை சிற்றுண்டிக்கு குழாய் புட்டு, அதற்கான அச்சை மேலே அலமாரியில் இருந்து எடுக்கணும் ரேவதி என்று மூச்சு விடாமல் சொல்லிக் கொண்டிருந்தார் தனம். அம்மா அம்மா கொஞ்சம் முதலில் மூச்சு விடுங்க என்று புன்னகையுடன் சொல்லிவிட்டு, மதியத்திற்கு என்ன செய்யணும் என்று சொல்ல மறந்துட்டீங்களே என்று நினைவூட்டினாள் ரேவதி. மதியத்திற்கு வெந்தய குழம்பு, கொள்ளு ரசம், அவியல், பீன்ஸ் பொரியல், வெங்காய வத்தல் என்று பதில் தந்துவிட்டு வேலைகளை பார்க்க தொடங்கினார் தனம். அதற்கு மேல் பேசிக் கொண்டிருந்தால் வேலையை முடிக்க முடியாதே. அம்மா சொன்ன வேலைகளை எண்ணி மூச்சு முட்டினாலும் சோர்வடையாமல் ஏதாவது ஒரு நாளாவது இந்த சமையல் வேலையிலிருந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் என்று நினைப்பீங்களாமா என்று சூழ்நிலையை மறந்து வினவியபடியே காய்களை சுத்தம் செய்தாள். பொம்பளை பிள்ளை இப்படி சமையல் செய்யறதுக்கு அலுத்துக்கிட்டால் மெச்சிக்க வேண்டியதுதான் என்று இடுப்பில் கையை வைத்து கொண்டு நின்றார் பரமு. கடவுளே, இன்னைக்கு கச்சேரிக்கு நானே ராகம், தாளம், பல்லவி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேனே என்று மிரண்டு விழித்தபடி நிற்க, பின்னாடி வீட்டு பணிகளை செய்பவர் பெரியம்மா என்று அழைத்தபடி நின்றார். மாமியார் தலை மறைந்ததும் அப்பாடி என்று பெருமூச்சு விட்டபடியே மகளை பார்க்க, ரேவதியோ அதிர்ச்சியில் துளிர்த்த வியர்வை முத்துக்களை துடைத்து கொண்டிருந்தாள். தன்னை சமாளித்தபடியே எனக்கு வாயை திறந்தால் நேரமே சரியில்லைமா என்று ரகசிய குரலில் சொல்லிவிட்டு பணிகளை தொடர்ந்தாள் ரேவதி. மகளின் புலம்பலை கண்டு சிரித்தபடியே சற்று முன் கேட்ட கேள்விக்கு பதிலாக, இப்பொழுதெல்லாம் பரவாயில்லை ரேவதி, சமையல் வேலை மட்டும்தான். கல்யாணம் ஆகி வந்த புதிதில் எல்லாம் சுற்று வேலைக்கு ஆள் வைத்தால் தாத்தாவிற்கு பிடிக்காது என்பதால் அதையும் சேர்த்து வீட்டு பெண்கள் தான் பார்க்க வேண்டும். அவருக்கு இட்லி மாவு, சட்னி இதெல்லாம் கிரைண்டரில் அரைத்தால் கூட பிடிக்காது. அதையும் கையில் தான் அரைக்கணும். முன்னாடி நிலைக்கு ஒப்பிட்டு பார்த்தால் வேலை ரொம்பவே கம்மிதான் என்று ரேவதியை கம்மிய குரலில் தேற்றினார் அன்னை. அன்னையின் பேச்சை கேட்டதும் ரொம்பவே கஷ்டம்தாமா என்று பெருமூச்சுடன் அலுத்தபடி வேலையில் ஈடுபட்டாள் ரேவதி.
தனம் என்று ராஜனின் குரல் கேட்டதும் இதோ வரேங்க என்று சூடாக இரண்டாவது காஃபியை எடுத்து சென்ற அம்மாவை பார்த்ததும் ரேவதிக்கு பரிதாபமாக இருந்தது. அடுத்து என்ன அர்ச்சனையோ என்ற நினைப்பில்தான் பரிதாபமாக இருந்தது. காலி டம்ளருடன் திரும்பிய அன்னையை கண்டதும், என்னம்மா நான் பேசியதற்கு எதுவும் வசை விழுந்ததா என்று வருத்தமுடன் கேட்டாள் ரேவதி. அதெல்லாம் இல்லை ரேவதி, எருமை கழுதை என்று சொல்வதை வசை விழுது என்று சொல்லலாம். உன் அப்பா மனதில் ரொம்பவே அன்பும் பாசமும் இருக்கு. ஆனால் ஆண் என்பதால் அதற்குரிய முரட்டு சுவாபம், கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுறது என்றெல்லாம் இருக்கு. எனக்கு இதெல்லாம் பழகிடுச்சு ரேவதி என்று வேலையை பார்த்தபடியே மகளிடம் சொன்னார் தனலட்சுமி. அம்மா, தம்பியும் அதே சுபாவத்துடன் தான் இருப்பானாமா? ஆனால் அங்கே ஆச்சி வீட்டில் இருந்த வரைக்கும் தாத்தாவிற்கு எப்பொழுதாவது தான் கோபம் வந்து பார்த்திருக்கிறேன். இங்கேதான் வித்தியாசமாக இருக்கிறது என்று தன்னுடைய கலக்கத்தை சொன்னாள் ரேவதி. தாத்தாவிற்கும் முன்னாடியெல்லாம் பயங்கர கோபம் வரும். பேத்தி பேரன் எடுத்த பிறகுதான் கொஞ்சம் குறைந்தது. உன் தம்பியிடம் சொல்லிதான் வளர்க்கிறேன், பார்க்கலாம். நல்ல பெரிய ஸ்கூலில் தான் படிக்கிறான். அவனுக்கே வித்தியாசம் தெரியதான் செய்கிறது. அவன் கொஞ்சம் வித்தியாசமாக வரலாம் ரேவதி என்று மகன் ராஜ்குமாரை பற்றிய நிலையையும் சொன்னார் தனம். ஆமாமா, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. நானும் தான் படிக்கும் போது ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை என்று படித்தேன். ஆனால் இங்கே ஏதாவது சொன்னால் படிச்ச திமிரில் சட்டம் பேசுறியா என்று வாயை அடைக்கிறாங்க. வாய் பேசுறதை விடுங்க, நிமிர்ந்து பார்த்தால் காக்கா குருவிக்கெல்லாம் கண்ணு முழியை நோண்டி வைக்க தயாரா இருக்காங்க. இங்கே நம்ம வீட்டில் மூச்சுக்கு முன்னூறு தடவை ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டு வளர்ந்தால் தம்பி மட்டும் எப்படி வேறு மாதிரி வரப்போகிறான், பயமாயிருக்கு என்று தம்பியின் எதிர்காலத்தை குறித்த கேள்வியோடு முறுக்குக்கு மாவு அரைத்தாள் ரேவதி. அவன்தான் படிக்கிறானே ரேவதி, சிவகாசியில் சின்ன தாத்தா வீட்டில் போய் தங்கி காலேஜ் படிக்க ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இதே சூழ்நிலையில் இல்லாமல் வெளியில் சென்றால் ஓரளவு மாறலாம் ரேவதி. மாறினால் நல்லதுதான், அல்லது மலரின் பாடுதான் திண்டாட்டம். ரொம்ப நல்ல பொண்ணுமா, இன்னைக்கு சாயந்தரம் பாடத்தில் சந்தேகம் கேட்க மாமாவுடன் வர்றேன் என்று சொல்லியிருக்கா. அவளுக்கு ஏதோ படம் வேற வரையணுமாம் என்றபடியே புட்டுக்குழலும் முறுக்கு அச்சையும் எடுத்த ரேவதி அச்சை சுற்றி வைத்திருந்த செய்தித்தாளில் கண்ணை ஓட்டினாள். அதிலிருந்த சிறிய கவிதையை வாசித்தவளுக்கு மனதில் சிறு பாரம் ஏறியது.
குழந்தையின் சிரிப்பில் இறைவனை காண்கின்றனர். ஆம், குழந்தை ஆண்மகனாய் இருக்கும் பட்சத்தில் என்ற கவிதையை படித்ததும் ரேவதியின் மனம் வருந்தியது. ரேவதியை பற்றி தெரிந்து பாட்டி முன்னாடி நோட்டை தூக்கிட்டு உட்காராதே, பிறகு உன்னோடு சேர்த்து மலருக்கும் விழும் என்று முன்னெச்சரிக்கையாக சொன்னார் தனம். மலர் இந்த வீட்டிற்கு தானே வரப்போகிறாள், கொஞ்சம் முன்னாடியே திட்டு வாங்குறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாமா அம்மா, என்ன சொல்றீங்க என்று சிரித்தபடியே கேட்கவும் வெளியில் பரமு அம்மாவின் குரல் கேட்டது. அங்கே என்னடி சிரிப்பு? பாஞ்சாலி சிரிச்சு பாரதம் உருவானது, இன்னொரு பாரதம் உருவாக சிரிக்கிறையா? இங்கே பதநீர் எடுத்து வந்திருக்கான் பாரு, வாங்கி உள்ளே போய் வை என்று குரல் கொடுத்தார் பரமு பாட்டி. மகள் கையை சுத்தம் செய்துவிட்டு செல்வதை கண்டதும் இந்த அத்தைக்கு ரேவதி சிரித்தால் எங்கிருந்துதான் மூக்கு வியர்க்குமோ என்று தோன்ற பெற்ற மனது ஊமையாக அழுதது. ஆனால் மனதில் வடிந்த கண்ணீரை துடைக்க நேரம் இல்லாமல் வேலை சரியாக இருந்தது. பதநீர் எடுத்து வந்தவள் வீட்டில் இருப்பவர்களுக்கு கொடுத்துவிட்டு மீதியை வேலை செய்பவர்களுக்கு கொடுத்தாள். மதிய உணவு முடிந்ததும் பரமு பாட்டி சற்று நேரம் கண்ணயர தாயும் மகளும் முறுக்கு சுற்றத் தொடங்கினர். மாலை புட்டு தேநீர் தயாரிப்பதற்கு முன்னர் ஆப்பத்திற்கு தேவையான மாவை தயாரித்து முடித்தனர். மாலை வீட்டு வாசலை தெளித்து முடித்து சிறிதாக கோலமிட்டு விளக்கேற்றி முடித்தவுடன் மலர்விழி ரேவதியை தேடி வந்திருந்தாள். மலர்விழி ரேவதியின் தூரத்து உறவில் மாமா மகள். மலர்விழிக்கும் ரேவதியின் தம்பி ராஜ்குமாருக்கும் தான் திருமணம் என்று சின்ன வயதிலேயே பெற்றோர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வைத்திருக்கிறார்கள். ராஜ்குமார் படிப்பை முடித்ததும் திருமணம்தான். மலர்விழி மிகவும் அமைதியான சுபாவம் படைத்தவள். ரேவதியை மிகவும் பிடிக்கும் என்பதால் அடிக்கடி ரேவதியை தேடி வருவது வழக்கம். ஒரு முறை அப்பாவின் துணை இல்லாமல் தனியே வீட்டிற்கு வந்த மலரை பரமுபாட்டி அழைத்து ஏகத்திற்கும் அறிவுரை வழங்கியதற்கு பின்னர் தனியே எங்கேயும் செல்வதில்லை. மலருடன் ஒரு மணி நேரம் செலவு செய்த பிறகு மீண்டும் அடுப்பறையில் இரவு உணவு தயாரிக்கவும் பரிமாறவும் தான் நேரம் சரியாக இருந்தது. உணவருந்தி முடித்த பின்னர் துலக்க வேண்டிய பாத்திரங்களை அப்புறப்படுத்தி அடுப்படியை சுத்தம் செய்து முடிப்பதற்குள் கண்களில் தூக்கம் எட்டி பார்த்தது. மறுநாள் சீக்கிரம் பாட்டியிடம் திட்டு வாங்குவதற்கு முன்னாடி எழ வேண்டும் என்ற உறுதியுடனே கண்ணயர்ந்தாள் ரேவதி. என்னுடைய ஒரு நாள் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். கொஞ்சம் வெள்ளிக்கிழமை விரத நாட்கள் என்று வரும் பொழுது வேலை அதிகமாகும். ஆரம்பத்தில் ஏதாவது பாட்டி சொல்லும் பொழுது முகம் சுருங்கும். ஆனால் அம்மா நான் வருத்தப்படுறதை பார்த்தால் அழுவாங்க. அதனால் முக்கால்வாசி நேரங்களில் எதையும் வெளிப்படுத்தாத முகபாவங்களில் தான் இருப்பேன். மூணு வருஷமா பொம்பளை பிள்ளை இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் என்று சொல்லி சொல்லியே மனதில் பதிய வச்சிருக்காங்க.
நீங்க என்னுடைய விருப்பத்தை கேட்கும் போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். எனக்கு விவரம் தெரிந்த வரைக்கும் தாத்தாவோ அப்பாவோ வீட்டு பெண்களின் விருப்பத்தை கேட்ட மாதிரி நினைவில் இல்லை. நீங்க காலையில் காஃபி போட்டு தருவதற்கு thanks சொல்லும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாய் இருந்தது. நீங்க இன்னைக்கு காலையில் காஃபி போட்டு கொடுத்து நான் குடிச்சதை நினைத்தால் இன்னும் என்னால் நம்பவே முடியலங்க என்று தனது மனதில் இருந்த வியப்பையும் சொன்னாள் ரேவதி. ரேவதியின் கதையை கேட்ட சக்திக்கு மனைவியின் நடவடிக்கைகளை பற்றி ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது. அறிவியல் வளர்ச்சி, உலகமயமாதல் என்று இருக்கும் இந்த நூற்றாண்டில் கூட பெண்களின் நிலை மாறாமல் இருப்பதை பார்த்தால் கஷ்டமாக இருந்தது. மனதில் வருத்தம் இருந்தாலும், என்ன ரேவதி, உன்னை ஒரு நாளில் நடந்ததை சொல்ல சொன்னால் சமைச்சதையெல்லாம் விலாவரியா சொல்லி எனக்கு இப்போ பசிக்குது என்று சிரிப்புடன் சொன்னான் சக்தி. உங்களிடம் பேசிட்டே சமைக்க மறந்துட்டேன், ஒரு இருபது நிமிஷம் கொடுங்க, சீக்கிரம் சமைக்கிறேன் என்று அடுப்படியை நோக்கி கிளம்பியவளின் கையை பற்றி அமர வைத்தான் சக்தி. நேத்து தானே பார்ட்டிக்கு அவ்வளவு சமைச்சிருக்க, அதில் தான் மீதி இருக்கே, அதையே சாப்பிடலாம் ரேவதி என்று முடிக்கவும் ரேவதிக்கு மயக்கம் வராத குறைதான். அவளது பாவனையை கவனித்த சக்தி, எப்படிங்க பழையதை, அதுவும் நீங்க, எங்க வீட்டில் எல்லாம் ஆம்பளைங்க பழசையெல்லாம் தொடக்கூட மாட்டாங்க என ரேவதியின் தொனியிலேயே சக்தி சொல்லவும் சிரிக்க ஆரம்பித்தாள் ரேவதி. சக்தி சொன்னது மாதிரியே இருந்தவற்றை மைக்ரோவேவ் உபயோகித்து சூடு செய்து சாப்பிட்டனர். நீ வளர்ந்த விதத்தை புரிந்து கொள்ள முடிகிறது ரேவதி. ஆனால் நீ மனதில் பதிய வைத்துக் கொண்ட மாதிரியோ அல்லது பரமு பாட்டி சொன்னது மாதிரியோ ஆண் என்றால் உசத்தி என்பது கிடையாது. அதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். மற்ற விஷயங்கள் அதற்கு அடுத்தபடிதான். இதை புரிந்து கொள்ளாமல் விட்டால் பின்னாளில் நானே மாமா ராஜனாகவோ அல்லது அப்பா வேலாயுதமாகவோ மாற வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லை ரேவதி, இந்த மாதிரி எண்ணத்தில் இருக்கும் பொழுது நீயே பின்னாளில் இன்னொரு பரமு அம்மாவாக மாறலாம் என்று ரேவதியின் பேச்சிற்கு இடைவேளை கொடுத்தான். என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல. ஆண் பெண் என்று பிரிப்பது சாதாரண பாலினம் அடிப்படையில்தான். ஆண் என்பவன் உயர்ந்த என்ற நினைப்பு எப்படி வருகிறது? சமுதாயத்தில் இருக்கும் வழக்கங்களும் மனிதர்களின் எண்ணங்களும் தான் அதற்கு முக்கிய காரணம் ரேவதி. மனிதனின் அறிவு வளர்ச்சியடையும் பொழுதுதான் எண்ணங்களில் மாற்றம் வருது. ஒருவேளை எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு சகோதரி இருந்திருந்தால் எனது எண்ணத்தில் கூட வித்தியாசம் இருந்திருக்கலாம். எனது பெற்றோர்கள் பாகுபாடு காட்டும் பட்சத்தில் ஆண் என்கிற கிரீடம் எனக்கு சூடப்பட்டு இருக்கலாம். நான் படித்த பள்ளியிலும் சரி கல்லூரியிலும் சரி எந்த பாரபட்சமும் இருந்ததில்லை. ஆனால் நீ என்னிடம் நீங்கள் ஆண், ஆதிக்கம் நிறைந்தவர் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் அடிப்படையாக சொல்லி காட்டும் பொழுது எனக்குள் மறைந்திருக்கும் ஆதிக்க குணம் எழ ஆரம்பிக்கும் ரேவதி. அதனால் அப்பா மாமா மாதிரி மாற வாய்ப்பிருக்கு என்று சொல்கிறேன், புரியுதா என்று விளக்கினான் சக்தி.
ம், ஆனால் நான் எப்படி பரமு பாட்டி மாதிரி ஆவேன் என்று கலக்கத்துடன் கேட்டாள் ரேவதி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உணர்ச்சிகள் ஒன்றுதானே. பரமு பாட்டியின் கோட்பாடு படி பார்த்தால் ஆண் என்பவன் தனது உணர்ச்சியை கோபம் மூலம் வெளிப்படுத்தலாம். பெண் என்பவள் அடங்கி போய் பழக வேண்டும். ஆனால் அடங்கி போய்கொண்டே இருப்பதால் உணர்ச்சிகளும் புதைந்து போய் மரத்து போய்விடும். குட்ட குட்ட குனிந்து கொண்டே இருந்த நிலை மாறும் பொழுது ஆதிக்கம் செலுத்த மனம் துடிக்கிறது. அது இயல்பான விஷயம்தான் ரேவதி. உங்களது பாட்டி இளமையாக இருந்த பொழுது உன்னை விட மோசமான நிலையில் இருந்திருக்கலாம். மாமியார் ஸ்தானம் அல்லது அதைவிட உயர்ந்த ஸ்தானம் கிடைக்கும் பொழுது மறைந்திருந்த குணம் வெளிப்படுவதால் தான் சதா சர்வகாலமும் பரமு பாட்டி அர்ச்சனை செய்கிறார்கள் என்று சொல்லும் பொழுதே ரேவதி இடையிட்டாள். நீங்க சொல்றதை நம்பவே முடியல என்று கண்களை உருட்டியபடியே சொன்னாள். உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்றே தெரியல ரேவதி என்று யோசனை செய்தவன், நான் தப்பு செய்தால் என்னிடம் சண்டை போட உன்னால் முடியுமா என்று வினவினான் சக்தி. மறுப்பாக இடமும் வலமுமாக வேகமாக ரேவதி தலையை ஆட்டவும் தொடர்ந்து, இதே நிலை தொடர்ந்தால் உனது கட்டுப்பாட்டில் ஆள் வரும் பொழுது காரணமில்லாமல் சண்டை போட உனக்கு தோன்றும் ரேவதி. அதுதான் உண்மை. இதில் ஆண் பெண் என்ற வித்தியாசம் கிடையாது. மனிதர்களின் அடிப்படை குணம் என்று வைத்துக் கொள்ளேன். அப்பா செய்த தப்பிற்கு அவரிடம் என்னால் சண்டை போட முடிந்ததா? அல்லது எதிர்த்து பேசி அவரது நிபந்தனையை மீற முடிந்ததா? முடியவில்லை என்ற பொழுது என்ன செய்தேன்? என்னுடைய கோபத்தையும் ஆற்றாமையையும் உன்னிடம் காண்பித்தேன். விளங்குதா என்று தண்ணீர் அருந்தியபடியே கேட்டான் சக்தி. உங்களிடம் ஒரு உண்மையை சொல்லவா? நீங்கள் முதலில் கோபத்தை காட்டிய பொழுது எனக்கு கஷ்டமாகவே இல்லை. ஆண்களின் இயல்பான குணம் என்றுதான் எடுத்துக்கொண்டேன். இப்படி இயல்பு என்ற நினைப்பில் ஊறியிருப்பவள் எப்படி திடீரென மாற முடியும் என்ற கேள்வியை ரேவதி கேட்ட பொழுது சக்திக்கு மலைப்பாயிருந்தது. நான் எவ்வளவு விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஒரே கேள்வி கேட்டு இப்படி ஆரம்பித்த இடத்திலேயே வந்து நிற்கிறாயே என்று பெரும் மூச்செறிந்தான் சக்தி. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.